அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகள் உயர்கல்வி பயில்வதை உறுதி செய்யும் வகையில் அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் திண்டுக்கல் எம்.எஸ்.பி. சோலை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில், தமிழ்நாடு அரசு மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பள்ளிக் கல்வியை முடித்த மாணவ மாணவிகளின் உயர்கல்வி படிப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதில் மாவட்ட நிர்வாகம் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகள் உயர்கல்வியில் சேர்ந்திடும் வகையில் அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல் கூட்டம் நடத்தப்படுகிறது. ஆசிரியர் பணி என்பது அர்ப்பணிப்புடன் கூடிய சிறந்த சமூக சேவையாகும். மாணவ மாணவிகளை இந்த சமூகத்திற்கு நல்ல குடிமகனாக உருவாக்க ஆசிரியர்களால் முடியும். ஆசிரியர்கள் சொல்வது குழந்தைகள் மனதில் ஆழ பதிந்து விடுகிறது. ஆசிரியர்கள் சொல்வதை தெய்வ வாக்கு போல் மாணவ மாணவிகள் அப்படியே நம்புகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் விரைவில் நடைபெறவுள்ள கல்லூரி கனவு முகாம்களில் அவரவர் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தவறாது கலந்து கொள்வதை உறுதி செய்ய வேண்டும். உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களின் தொடர்பு எண் மற்றும் முகவரியை தெளிவாக தெரிந்து வைத்திருத்தல் வேண்டும். மாணவர்களின் ஆதார் எண் போன்ற முழு விவரங்களை ஆண்டு வாரியாக குறிப்பிட்டு தனி பதிவேடாக பராமரித்தல் வேண்டும். ஒவ்வொரு பள்ளிக்கும் வழங்கப்பட்டுள்ள உயர்கல்வி வழிகாட்டி புத்தகத்தில் உள்ள முழு விவரங்களையும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்திட வேண்டும். பள்ளி கல்வித்துறையின் மூலம் வழங்கப்படும் உயர்கல்வி வழிகாட்டி செயல்பாடுகளை பள்ளியில் உள்ள ஹைடெக் ஆய்வகம் மூலம் நடைமுறைப்படுத்துதல் வேண்டும். மேல்நிலை கல்வி முடிக்கும் மாணவர்களின் உயர்கல்வி ஆர்வத்தை அறிந்து அதனை பதிவு செய்து செயல்படுத்துதல் வேண்டும். போட்டித் தேர்வுக்கு ஆர்வம் உள்ள மாணவர்களை ஊக்கப்படுத்துதல் மற்றும் அவர்களுக்கு முறையான விளக்கமளித்திட வேண்டும். மாணவர்களுக்கு ஆர்வம் உள்ள படிப்புகளை தேர்வு செய்ய அவர்களுக்கு உரிய ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் வழங்கிட வேண்டும். தற்போது 12ஆம் வகுப்பு முடித்துள்ள மாணவ மாணவிகள் அனைவரையும் 100% உயர்கல்வியில் சேர்க்கை செய்வதே கல்லூரி கனவு நிகழ்ச்சியின் நோக்கமாகும். 12ஆம் வகுப்பு முடித்தோரில் சிறப்பு கவனம் தேவைப்படும் மாற்றுத்திறன் மாணவ மாணவிகள், அரசு நலத்துறை பள்ளிகளில் பயின்றோர், பெற்றோரை இழந்தோர், இடையிலேயே பள்ளிக்கு வருகை புரியாத மாணவ மாணவிகள், பழங்குடியினர் மற்றும் பட்டியல் இனத்தவர் அரையாண்டு தேர்வுக்கு வருகை புரியாதோர் மற்றும் தேர்ச்சி பெறாதோர், பின்தங்கிய கிராமங்களில் வசிக்கும் மாணவ மாணவிகள் ஆகியோர் மீது கூடுதல் கவனம் செலுத்தி கல்லூரி கனவு முகாமிற்கு வரவழைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பள்ளிகளில் படிப்பை முடித்த அனைத்து மாணவ மாணவிகளையும் உயர்கல்வி படிப்பில் சேருவதை உறுதி செய்திட அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்றிட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி உஷா மற்றும் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.